வணக்கம். PHOENIX MEDIA. ஆவடி மாநகராட்சி மேயர் தலைமையில் நேற்று 28/7/2025 மாமன்ற கூட்டம் நடந்தது. இந்த மாமன்ற கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்கள் பலர் வந்து கால்வாய் பொறியாளர் பிரிவில் பராமரிக்கப்படும் கால்வாய் வந்து சரியாக கட்டலை, முறையாக கட்டப்படவில்லைன்னு பெரும் குற்றச்சாட்டாக சாட்டப்பட்டுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் ஆவடி மாநகராட்சி பகுதியில் மண்டலம் 1, மண்டலம் 2, மண்டலம் 3, மண்டலம் 4, 4 பிரிவுகளாக 48 வார்டு இருக்குது. இந்த குப்பைகள் வந்து தரமாக பிரிக்கிறதில்ல, குப்பைகள் எடுக்கிறதில்ல, சரியான ஆட்கள் 850 பேர் இருக்கணும், ஆனால் சரியான ஆட்கள் இல்லை என்று பல புகார்கள் வந்து கவுன்சிலர்கள் வந்து திமுக கவுன்சிலர்களை மாமன்ற கூட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆவடி மாநகராட்சி நகரமைப்பு பிரிவில் பல கட்டடங்க, வணிக வளாகங்கள், பல கட்டடங்கள் விதிமீறல்கள் உள்ளன. இது மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க இந்த அதிகாரிகள். கேட்டால் அந்த அதிகாரிகிட்ட நாங்கள் கேட்டால், ஐயா அரசியல் தலையீடு, மேயரே தலையிடுறாரு ஒரு சில விஷயத்தில், நாங்கள் எப்படி வந்து அந்த கட்டடங்களுக்கெல்லாம் சீல் வைக்கிறது, நாங்கள் ஒரு அரசு அதிகாரி, எங்களுக்கு மேலே அதிகாரிங்க வந்து உத்தரவிட்டால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம், இதில் முழுக்க முழுக்க அரசியல் இருக்குன்னு அந்த நகர பிரிவில் அதிகாரிகள் வந்து பெரும் குற்றச்சாட்டாக இருக்காங்க. வருவாய் பிரிவில் பார்த்தீங்கன்னா, ஒரு வருவாய் பிரிவில் பில் கலெக்டர் இருக்கணும். ஆனால் அந்த பில் கலெக்டர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு துணையாளராக அந்த நகராட்சி மாநகராட்சியில் வருவாய் பிரிவில் பார்த்தீங்கன்னா பில் கலெக்டருங்களுக்கு வைக்கிறாங்க. ஆணையர் கையெழுத்து இல்லாமல் அவங்கள நியமித்து பொதுமக்களிடம் இவங்க மூலியமாக தான் லஞ்சம் வாங்கப்படுவதாக பொதுமக்களை குற்றச்சாட்டுறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க யார், இதே போல் தான் மதுரை மாநகராட்சியில் ஒரு ஊழல் நடந்தது, பாஸ்வேர்டை தவறாக பயன்படுத்தியுள்ளார்கள் என்று. இதே போல் ஆவடி மாநகராட்சியில் அந்த தனியார் ஊழியர் கூட இல்லை, பில் கலெக்டர் இவங்களே தனிச்சையாக நியமனம் பண்ணி வைத்திருக்காங்க. அவங்கெல்லாம் பாஸ்வேர்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதனால் பெரும் வந்து தவறு நடைபெற வாய்ப்பு இருக்குது. புதிதாக வந்துள்ள ஆணையர் வந்து இதன் மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். அந்த பில் ஆய்வாளர்கள் கூட இருக்கிறவங்க அலுவலகத்து உள்ளே நியமனம் செய்யக்கூடாது என்று.